பத்து ஆண்டுகளுக்கு முன்னால், ஏன்னா மோடிக்கு எனக்கும் ஒரு நெருக்கமான உறவு இன்றில்ல முப்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அவருடைய அரசியலுடைய உயர்ச்சியும் தாழ்ச்சியும் அதில் எல்லாத்தையும் எனக்கு பங்கு பங்கு உண்டு, அவரது உறவு உண்டு. நாங்கள் நிறைய ஆலோசனைகள் கூட செய்திருக்கிறோம். அவருக்கு இருக்க ஒரு தீட்சண்யமான ஒரு பார்வை, அவருக்கு இருக்கிற தைரியம் நான் யார்கிட்டையுமே பார்த்தது கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். அந்த சொராபுதீன் கேஸ் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸில் துக்ளக்கில் கூட எழுதியிருக்கேன் அதை பற்றி. அந்த கேஸ் வந்தபோது என்னை எடுத்து கையாள சொன்னாங்க பாஜகவில். அப்போ சொல்லுவார் அவர், இந்த பீரியடை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய லீடர்ஷிப், என்னுடைய திறமை, என்னுடைய என்னுடைய எல்லாமே இதில் தான் அடங்கியிருக்கு. அப்போது இதெல்லாம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரியில் அப்போது அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன், அதுதான் மெயின் டெஸ்ட். இந்த ஷொராபுதீன் கேஸு அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அக்டோபர் டூ தௌசண்ட் டென்னில். மோடி அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அப்போது நான் அடிக்கடி நான் அப்போ அகமதாபாத் போவேன். அப்போ போனபோது பாஜக பீப்புளெலாம் சொன்னாங்க, பாருங்கள் இந்த அகமதாபாத் பா கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்க போகுது, இந்த சமயத்தில் எல்லா இந்த அத்துமீறிய கட்டடங்கள்லாம் இப்போ தான் இடிக்கிறார் அவர், எங்கே பார்த்தாலும் பாருங்கள். நான் ரோ ரோட்டில் போனால் எங்கே பார்த்தாலும் கட்டடங்கள் இடிச்சிருக்கும். இது எப்படியா சொல்லி மோடிக்கிட்டே, ஏன்னா நான் மோடியோட எனக்கு ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்குது, அவங்க சொல்ல முடியாத நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் மோடிக்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஏன் இடிக்கிறீங்க இப்போ அப்படின்னு. எங்கால் கேட்க சொன்னானா அப்படின்னு கேட்க சொன்னால் அவங்க நீங்கள் நிறுத்துன்னு சொன்னாங்க, நான் ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்குறேன் அவ்வளோதான் அப்படின்னு. குரு மூன்று ஆண்டுகள் இந்த இடிக்கிறதை நிறுத்தி வச்சு ஒரே சமயத்தில் நான் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமான்னு கேட்டேன். எல்லாரும் இதை பார்க்கணும். யார் அத்துமீறி கட்டடம் கட்டினானோ அது இடிப்போங்கிறது தினம் இடித்தா யாருக்கும் தெரியாது, ஒரே சமயத்தில் இடிக்கணும். நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறது அப்போ தான் தெரியும், என் அதிகாரிக்கு தெரியும், பத்திரிகைக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும். அப்போ இன்னொன்று சொன்னார், ஏன் தெரியுமா கேட்கலாம், இவன்லாம் போய் அவன்கிட்ட பணம் வாங்கி எலெக்ஷன் நிற்பான். தன் கட்சியை பற்றி சொல்கிறார். தன் கட்சிக்காரன் இந்த மாதிரி அத்துமீறி கட்டடம் கட்டுறவன்ட்ட டொனேஷன் வாங்குவான், அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். இதெல்லாம் நான் அவர்கிட்ட நெருங்கி பழகினதால் சொல்கிறேன். இதெல்லாம் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. யுக்ரைன் வார் இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் யோஜனையே பண்ணுறது கிடையாது.
யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது. அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. உலகமே ஆடிவிட்டது, அமெரிக்கா நடுங்கிடுது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை இரநூறு டாலர் கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை இரநூறு டாலர் இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை நூற்றி நாற்பது வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே நூறுக்கு கீழே வந்துடுது. ரஷ்யாவுக்கு நாம் பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாமே இனிமே. அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும், படிச்சு பத்திரிகை பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாளைக்கு ஹிமாலயாஸ் தான் போகிறார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. எந்த கட்சியும் ஐயாயிரம் வருஷம் இருக்க போகிறதில்லை, பாஜகவும் இருக்க போகிறதில்லை. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. ஐம்பது வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்கிறதோ, அவ்வளவு நாள் இந்த பாஜக அப்படி இருக்கும்.
நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது, அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லி கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இன்றைக்கு அரசியலில் இதே சமுதாயத்தில் தான் பாஜகவுக்கும் வராங்க, டிஎம்கேக்கும் வராங்க, ஏடிஎம்கேக்கும் வராங்க, கம்யூனிஸ்டுக்கும் வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவார், பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், பத்து பேரை வந்து நீங்கள் இப்போ பாஜக ஓட்டு போடுங்க, நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான். வேறு வேலை கிடையாது எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக. இதுவே பல பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுக்காக இதை விவரமாக சொல்கிறேன் என்றால், இந்த எலெக்ஷனோடு இதை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு எலெக்ஷனில் இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் எந்த மாதிரி ஒரு தேர்தலோ அந்த மாதிரி ஒரு தேர்தல் இது. ஒரு தேசிய சக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு அதுக்கு வாக்குகள் வரும், எந்த அளவுக்கு சீட்டுகள் வரும் என்பது ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வாக்குகள் ஒரு நாலு இடத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஒரே அடியாக மாறிவிடும். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. இப்போ துக்ளக்கில் எழுதியிருக்கோம், டிஎம்கே தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு. எல்லாரும் திட்டுறாங்களே, நீ போய் டிஎம்கே ஜெயிப்பாங்க. டிஎம்கே ஜெயிப்பாங்கன்னா டிஎம்கே அதிகம் சீட்டு வாங்குவாங்க, குறைவாக ஓட்டு வாங்குவாங்க.
நாம் வந்து எந்த அளவுக்கு இந்த தேசிய சக்தியை இந்த எலெக்ஷனில் ஊக்குவிக்க வேண்டுமோ அவ்வளோ ஊக்குவிக்க வேண்டும். அது நம்முடைய கடமை.
ஃபேசிசம்னா என்ன? ஒருவருடைய கொள்கையை அடுத்தவருடைய விருப்பத்திற்கு எதிராக அவர் மீது திணிப்பதற்கு பெயர் ஃபேசிசம். நீங்கள் அப்படி பார்க்க போனீங்கன்னா ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸ் ஃபேசிஸ்ட் பை நேச்சர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒன்று கம்யூனிஸ்ட். உலகம் முழுவதும் கம்யூனிசம் ரஷ்யாவில் ஆரம்பித்து millions of people were killed to bring communist rule. ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆட்சிக்கு வந்த உடனே குடும்பத்தை அபாலிஷ் பண்ணி சட்டம் கொண்டு வராங்க. மக்கள் எதிர்த்தார்கள். அதனால் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. அவ வாபஸ் வாங்கிட்டது மட்டும் இல்லை, அரசாங்கம் அலாட் பண்ணுற வீடு அந்த அலாட்டிக்கு குழந்தை இருந்தால் அவருக்கு போகும்னு சட்டத்திலே கொண்டு வந்தாங்க. Family was recognised. ஏன்னா கம்யூனிஸ்ட் ஃபிலாசபி கம்யூன் வாழ்க்கை. கம்யூன் வாழ்க்கைங்கிறது என்ன? ஆடு மாடு அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் மந்தை. அந்த மாதிரி மனுஷன் இருந்தான்னா அதுக்கு பேர் கம்யூன். நான் இதுக்கு மேலே அதை எலாபரேட் பண்ண விரும்பலை, நாகரிகம் கருதி. அதனால் கம்யூனிசம் ஃபேசிஸ்ட் ஐடியாலஜி. ரெண்டாவது டிகே. இப்போது நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, கோயிலுக்கு போகல, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, உன்னோட வச்சுக்கோ. அது போகிறவன் காட்டு முராண்டி, நம்புறவன் முட்டாள், பரப்புறவன் அயோக்கியன், சொல்ல நீங்கள் யார்? That is fascist mind set. அதனால் இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனும் by nature they are fascist. ஆனால் இப்போ இவன்லாம் சேர்ந்து மத்திய அரசாங்கத்தை ஃபேசிசங்கிறாங்க. நாங்கள் எங்கேயாவது மாற்று கட்சிகள் ஆட்சி செய்கிற இடத்த டிஸ்மிஸ் பண்ணியிருக்கோமா? இந்த பத்து வருஷத்தில் எங்கேயாவது எங்களுக்கு சித்தாந்தத்துக்கு விரோதமாக இருக்கிறவங்களை நாங்கள் அட்டாக் பண்ணியிருக்கோமா? எந்த இடத்துல ஃபேசிசமாக செயல்பட்டிருக்கு மத்திய சர்க்கார்? நீங்கள் இத்தனை பேரும் உலகம் போற்றுகின்ற ஒரு தலைவரை கேவலமாக பேசுகிறதா அனுமதித்து பார்த்துன்னு இருக்கோம் நாங்கள். அதனாலேயே நாங்கள் ஃபேசிஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். நண்பர் விஜய் அவர் சில தீர்மானங்கள் போட்டிருக்கார். ஆனால் அந்த தீர்மானத்தெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன தோணுது? Better you could join D M K அப்படின்னு சொல்லலாம் போல இருக்குது. காரணம் என்ன? டிஎம்கே இத்தனை நாளாக சில விஷயங்களை கிளிப்பிள்ளை போல் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அதையே இவர் சொல்கிறார். இவருக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மிஸ்டர் பி சிதம்பரம் போன்ற தன்னை பெரிய சட்ட வல்லுநர் நினச்சின்னு இருக்கிறவங்களுக்கே அதை இவருக்கும் சொல்ல விரும்புகிறேன்னா, நீட் கொண்டு வந்தது யார்?
ஃபஸ்ட் டூ தௌசண்ட் டென்னில் நீட்டு பில்லை பைலட் பண்ணது காந்தி செல்வன்கிற டிஎம்கே மினிஸ்டர். நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் டிஎம்கே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம். அதுலேயும் ஃபஸ்ட்டு நீட் எக்ஸாம்ஸ் எப்போ நடத்தினாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணில். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் எப்போ ஆட்சிக்கு வந்தார்? ரெண்டாயிரத்தி பதினாலு மே இறுதியில். அப்போ நீட்டை கொண்டு வந்தது நீங்கள், அதை பைலட் பண்ணது முதல். அதை யாராவது தப்பு பண்ணாங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு துரோகியே திமுக தான். ஏன்னா காந்தி செல்வன் தான் அதை பைலட் பண்ணது. அதோடு மட்டும் இல்லை, அதற்கு பிறகு இங்கே மேடம் ஜெயலலிதா தமிழ்நாட்டுக்கு ஒன் இயர் விலக்கு வேணும்னு கேட்டாங்க. அப்போது விலக்கு அளிக்கப்பட்டது. ரெண்டாவது வருஷமும் அதை வந்து அவங்க டிமாண்டு பண்ணும் பொழுது சில பேர் கோர்ட்டுக்கு போனாங்க. அப்போது நீதிமன்றம் தான் நீட்டை செயல்படுத்தணும், சுப்ரீம் கோர்ட். ஆனால் அதுக்கு வக்கீலாக போனது யார்? மிஸ்ஸஸ் நளினி சிதம்பரம். நான் அதனால தான் அப்போவே சொல்லியிருந்தேன் சிதம்பரத்துக்கு, நீங்கள் கொஞ்சம் உங்கள் மனைவி காலில் உட்காந்து தீட்சை வாங்கிக்குங்க, இந்த சட்டம் எப்படி வந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. ஏன்னா அவர் பார்லிமெண்ட்டில் I demand ஐ டிமாண்டுன்னு ஒரு அஞ்சு டிமாண்ட் வச்சாரா, அதில் ஒன்று நீட். யார்கிட்ட? நிதியமைச்சர்கிட்ட. அவர் லாயர் தானே. You could prefer a review petition. இப்போவும் சொல்கிறேன்னா, யாருக்காவது நீட்டுக்கு எதிராக உண்மையிலேயே நான் செயலாற்றோன்னு நினச்சா you prefer a review petition. It's a very simple matter. உச்ச நீதிமன்ற தீர்ப்பினால் அது செயல்பாட்டில் இருக்கிறது. அதையே விஜய் சொல்கிறார், திமுக சொல்கிறதெல்லாம் நம்மளும் சொல்லணும் போல இருக்குது அப்படிங்கிறதுனால. அதே மாதிரியாக வந்து கச்சத்தீவை பற்றியும் பேசியிருக்கார். இதில் இதுலேயும் பிஜேபி சம்மந்தப்பட்டதில்லை. ரெண்டாவது, இன்டர்நேஷ்னல் அக்ரிமெண்ட்ஸ் யூனிலேட்ரலாக மத்திய சர்க்கார் கூட செயல்படுத்த முடியாது. இப்போது நாம் கச்சத்தீவை மீட்க வேண்டுமென்றால் ஸ்ரீலங்காவோடு பேசி ஒப்பந்தம் வராமல் நீக்க முடியாது. ஏன்னா it's an international agreement. அதை வந்து we cannot annul it unilaterally. அது தெரிஞ்சுக்கணும். அதனால் மற்றபடியெல்லாம் பிஜேபி என்ன சொல்லி கொண்டு இருக்கோ அதையே இவங்க சொல்லி கொண்டு இருக்காங்க. அதனால் அதை வந்து அதில் ஜாஸ்தி எலாபரேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளையே மீண்டும் மீண்டும் இவர் சொல்லி கொண்டிருப்பதால் அரசியல் பாதிப்பு அவர்களுக்குத்தான்.